கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சில நேரம் இவ்வாறு சொல்கிற போது ஒரு சந்தேகம் வரலாம். குர்ஆனும் ஹதீஸும் தானே மார்க்கம், இதில் எப்படி சஹாபாக்கள் வந்தாங்கங்கிறது. குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கம், அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு வழிகாட்டி சஹாபாக்கள், அதை புரிஞ்சு கொள்வதற்கான எங்களுக்கான முன்னுதாரணம் சஹாபாக்கள். குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய எல்லாருமே குர்ஆனையும் ஹதீஸையும் அவங்களுக்கு விருப்பமான ஒரு மௌலவி, அவங்களுக்கு விருப்பமான ஒரு ஆலிம், அல்லது அவங்களுக்கு விருப்பமான ஒரு ஜமாத்து சொல்றதை வச்சு தான் பின்பற்றுறாங்க. ஒரு ஆலிம் என்ன செய்றாருண்டா, இவ்வளவு காலம் ஒரு ஹதீஸா ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு வராரு, ஒரு நைட்ல அந்த ஹதீஸ் ஹதீஸ் இல்லாத பொய்ன்னு சொல்றாரு. விடிய எழும்பும் போது அவங்களோட ஜமாத்து இருக்கிற எல்லாரும் அந்த ஹதீஸ் பொய்ன்னு எழும்புறாங்க. அப்ப நீ குர்ஆனும் ஹதீஸையும் தான் நீ பின்பற்றன்னு சொல்லி சொன்னா, இவ்வளவு காலமும் ஓண்ட வாழ்க்கையில எந்த ஹதீஸையும் நீ பார்த்து இது சரியில்லைன்னு சொல்லவும் இல்லை. எங்க ஒருத்தன் சொல்றானோ சொல்லி அடுத்த நாள் மாறுறன்னு சொல்லி சொன்னா, நீங்க குர்ஆன் ஹதீஸ்ங்கிற பேர்ல குறிச்ச நபரை பின்பற்றிட்டு இருக்கிறீங்க. குர்ஆன் ஹதீஸ ஒரு ஆலிம் சொல்வதை அடிப்படையாக கொண்டு பின்பற்றது நல்லமா? ஒரு ஜமாத் சொல்ற அடிப்படையாக வச்சு பின்பற்றது நல்லமா? அல்லது ஒரு இமாம் சொல்வதை அடிப்படையாக வச்சு பின்பற்றது நல்லமா? அல்லது சஹாபாக்கள் புரிந்து கொண்ட அடிப்படையில் வச்சு பின்பற்றது நல்லமா? சஹாபாக்களை பொறுத்தளவில் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று குர்ஆன் உத்தரவாதப்படுத்துது. சஹாபாக்களை பொறுத்தளவில் குல்லம் வஅதல்லாஹில் ஹுஸ்னா, பத்துக்கு மக்காவுக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கும் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு வாக்களிக்கிறான் என்று அவர்களை சொர்க்கவாதி என்று குர்ஆன் வாக்களிக்குது. நாங்க விரும்பி இருக்கக்கூடிய மௌலவிகளுக்கு அல்லாஹ் பொருந்தி கொண்டான் ஒரு நற்சான்று இருக்குதா? நாங்க இருக்கக்கூடிய ஜமாத்துகளுக்கு அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்ற நற்சான்று இருக்கிறதா? நாங்க பின்பற்ற விரும்புகிற தரீக்காக்களுடைய சேகுமார்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குதுங்கிற நற்சான்று எங்களுக்கு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா இருக்குதுன்னு நம்ம தெளிவா சொல்லலாம் சஹாபாக்களுக்கு மட்டும். எனவே இவங்களுடைய ஈமானுடைய நிலைமை என்ன, இஹ்லாசுடைய நிலைமை என்ன, விளக்கத்தினுடைய நிலைமை என்ன, உள்நோக்கம் என்ன என்கிறது தெளிவா தெரியாத ஆலிம்கள் குர்ஆனுக்கும் சுன்னாக்கும் கொடுக்கிற விளக்கத்தை விட அல்லாஹ்வால பொருந்திக் கொள்ளப்பட்ட சஹாபாக்களுடைய நிலைப்பாடு என்கிறது பாதுகாப்பானதா இல்லையா? எனவே குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் தனிநபர்களுடைய விளக்கத்தை விட சஹாபாக்களுடைய விளக்கம் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி படுத்தினால்தான் எங்களுக்கு நாங்கள் ஈமான பாதுகாத்துக் கொள்ளலாம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல நபியை பார்த்து சொல்கிறான், நபியை நீங்க சொல்லுங்க, அதுஉ இலல்லாஹி அலா பசீரத்தின் அன வமனித்தபனி, நானும் என்னை பின்பற்றுகிறவர்களும் தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வின் பால் உங்களை அழைக்கிறோம்.
இந்த வசனத்தை அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கலாம், நபியை நீங்க சொல்லுங்க, தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டு நான் உங்களை அழைக்கிறேன்னு சொல்லலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்ல சொல்றான்டா, நபியே நானும் என்னை பின்பற்றுகிறவர்களும் தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு உங்களை அல்லாஹ்வின் பால் அழைக்கிறோம் என்று சொல்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறார். நபியை பின்பற்றுறவங்க யாரு? இந்த வசனம் இறங்குற நேரம் ரசூலுல்லாஹை பின்பற்றிட்டு இருந்தது யாரு? சஹாபாக்கள் தான் பின்பற்றிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த வசனம் ஒரு நற்சான்று கொடுக்குது, ரசூலுல்லாவும் தெளிவான சான்றில் இருக்கிறார்கள், சஹாபாக்களும் தெளிவான சான்றில் இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் ஒரு நற்சான்று கொடுக்குது. இப்ப அல்லாஹ்வாலேயே தெளிவான அத்தாட்சியில் இருப்பவர்கள் என்று குர்ஆனினால நற்சான்று கொடுக்கப்பட்டவங்க சஹாபாக்கள். நாங்க தெளிக்கலாம், நாங்க தெளிவான ஆதாரத்தில் இருக்கிறோம்னு சொல்லலாம். நாங்க அந்த சஹாபாக்களுக்கு சொல்ல சர்டிபிகேட்டை தான் நாங்க யூஸ் பண்ணணும். நாங்க அதை யூஸ் பண்றதா இருந்தா நாங்க அவங்களுடைய நிலையில இருந்து கொண்டுதான் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு மாற்றமான ஒன்றுல இருந்து கொண்டு நாங்க தெளிவான ஆதாரத்தில் இருக்கிறோம் என்று எங்களால சொல்ல முடியாது. எனவே இந்த அடிப்படையினையும் நாங்கள் அந்த சஹாபாக்களுடைய விளக்கத்துக்கு முன்னுரிமை கொடுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் போற கூட்டத்தை பற்றி சொல்கிற போது, மா அன அலைஹி வஸ்ஹாபி அல் யௌம், நானும் என் தோழர்களும் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில் இருக்கிறவங்க தான் சொர்க்கம் போவாங்க. அப்ப ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் அன்றைக்கு இருந்த அந்த நிலைப்பாட்டுக்கு மாற்றமான ஒரு கொள்கையோ, மாற்றமான ஒரு சித்தாந்தமோ, மாற்றமான ஒரு வழிபாட்டு முறையோ யாரு கொண்டு வந்தாலும், கொண்டு வந்தவங்க அதுக்கு எத்தகைய வலுவான வாதங்களை முன்வைத்தாலும், கொண்டு வர்றவங்க எவ்வளவு பெரிய ஆதாரங்களை முன்வைத்தாலும் அது சொர்க்கம் போற கூட்டத்தினுடைய வழியாக இருக்காது. இந்த தெளிவு எங்களுக்கு தேவை. இந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் சஹாபாக்களை படிக்க வேண்டியிருக்கிறது. அவங்க எப்படி குர்ஆன் சுன்னாவை ஃபாலோ பண்ணாங்கிறத படிக்க வேண்டியிருக்கிறது. அவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடான விஷயங்கள் வந்திருக்குது, அதை அவங்க எப்படி அணுகினார்கள், அந்த நேரத்தில் அவங்க ஒருவர் மற்றவரோடு எப்படி நடந்து கொண்டாங்க, இந்த வழிமுறைகளை தெரிந்து கொண்டு அந்த மன்ஹஜில் அந்த வழியில நாங்கள் நின்றால் எங்களுடைய ஈமானையும் இஸ்லாத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த அடிப்படையிலே சஹாபாக்களுடைய அந்த அணுகுமுறைகளை விளங்கி அதனூடாக சத்தியத்தில் நிலைத்து நிற்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌபிக் செய்வானாக. வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.